ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தேங்காய் பால் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அரை முடி தேங்காயை திருவி முதல் பால் ரெண்டாவது பால்னு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். மீதி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, சீரகம், கடுகு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு ஏலை பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டணும். பூண்டு நிறைய உரித்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு முருங்கைக்காயும் வெட்டி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். பெரியவங்க வேண்டான்றவங்க சின்ன வெங்காயம் பத்து போல் உரித்து போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பார் பொடி இல்லை தனி மிளகாய்த்தூள் மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டோன்னு நம்ம தேங்காய் பால் தண்ணியாக எடுத்துருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால்லே இந்த முருங்கைக்காய் வேகட்டும். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளியும் கரைச்சி இதோட ஊற்றிடலாம். இதெல்லாம் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். கொத்தமல்லி நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல திக்காக, அதையுமே ஊற்றி அப்படியே நைட்டாக நுர கட்டி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாம். தேங்காய் பால் ஊற்றின பிறகு மெடிசன் சாப்பிட்றவங்க, வயிறெல்லாம் புண்ணாக இருக்கும் பார்த்திங்களா, அல்சர் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் பால் அடிக்கடிக்கு எடுத்துட்டால் ரொம்பவே நல்லது. வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். குழந்தைங்களுக்கு நிறையவே கொடுக்கலாம். இது கூட நான் நெத்திலி மீன் வறுத்துருக்கேன். நீங்கள் வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அந்த மாதிரி ஏதாவது வறுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெத்திலி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு அப்படியே பொரித்து எடுத்துடலாம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி குழம்பு வைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு பாருங்கள். சூடான சாதம், தேங்காய் பால் குழம்பு, நெத்திலி மீன் வறுவல், இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். சூடாக இட்லி ஊற்றி அது கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். வேறு வீடியோவில் பார்க்கலாம்.